ஏ நதிஷே, துள்ளி கடி பாப்போம்.
பொங்கல் வாழ்த்துக்கள் தலைவரே, பொங்கல் வாழ்த்துக்கள் தலைவரே, குட்டி பாஸ் வாழ்த்துக்கள்.
Super super.
இதோ அவன் பக்கத்துக்கே போக மாட்டேங்கிறானா, அவனை அங்க மத்தியில விட்டானே.
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்.
ஏ சேஞ்ச் பண்ணுமா? ஏ சரி, கொஞ்ச நேரம் இப்படியே கடிக்கட்டும். ஒண்ணு நீங்க கடிங்க, இல்ல என் மாப்பிள்ள இப்ப கடிச்சிருவான் போல இருக்கு, ரெடியா இருக்காரு.
ஏ நகல் நகல் கடிச்சிட்டான்.
நகுல் கஷ்டப்பட்டு போராடி அவன் பிஸ்கட்டை கடிச்சிட்டான். ஏ நகுல் கடிச்சிட்டான். வாழ்த்துக்கள் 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 வாழ்த்துக்கள். அப்புறம் என் மாப்பிள்ளை கடிச்சிருவான். இந்த ரெடி பொசிஷன்ல இருக்காரு என் மாப்பிள்ளை.
துள்ளு துள்ளு.
பாப்பா வெக்கப்பட்டு நிக்கா எதுக்கு? கடி கை பின்னாடி போட்டோம்.
பின்னாடி கையை கட்டிட்டு கடிக்கணும். பாப்பா துள்ளி கடிங்க. அப்படி கடிச்சாதான் உங்க வளர்த்துக்கு தான் அழகா பிஸ்கெட்டு கயரே கடிச்சிடலாம் நீங்க.
கக்கா காவியா.
இந்த பொண்ணு ஆமா மாறி பண்ண பொண்ணு. காவியா காவியா பிஸ்கெட்டை கடித்து விட்டார். காவியா கவ்வி கடித்து விட்டார் பிஸ்கெட்டை. பிரைஸ் எப்பா? ரெண்டாவது பிரைஸ் என்ன? ஒன்னா இதுக்கு ரெண்டு பிரைஸா? சரி, இந்த அருள் மவுலுக்காண்டி இது ரெண்டாவது பிரைஸ் வச்சிருக்குப்பா.
கடிக்காயோ.
அடுத்தது பெரியவர்களுக்கான பிஸ்கட் கடித்தல் போட்டி இருக்கு.
ஏல் கூட்டி இங்க வா.
இங்க சப்பரம் பத்து தமிழ துள்ளிக்கடி துள்ளிக்கடி.
துள்ளிகள்ல துள்ளிகள்ல
பொங்கல் முடிந்த வரைக்கும் கடிப்பீங்களா 3000.
முடிச்சு விடுங்க.
அடுத்தது சிறுவர் சிறுமிகளுக்கான தண்ணி நிறுத்தல் போட்டி உள்ளது. இவனுக்கு எப்படியா பிஸ்கட் வேணுமா? என் அப்பா கூட்டு வந்துடுறான் அவன் என்கிட்ட சொல்லுதான்ப்பா. நெருங்கிட்டா நெருங்கிட்டா கயல் நெருங்கிட்டா. ரெண்டு கயல்ல ஏதாவது ஒரு கயல் கடிங்க. ஒரு கயலுக்கு பிஸ்கட்டே எட்ட மாட்டேக்கு. இல்ல ஆட்டாங்க பிள்ளைகள் கண்டிப்பா கஷ்டப்பாடு பட்டு பிடிச்சிட்டு இருக்கு. தான் சாப்பிட்டுட்டு யாராவது வரலாம். ஆனா நான் தான் சொன்னேன், அருளுமா போராடி கடிச்சிட்டான்.
தமிழ்.